வணக்கம் நண்பர்களே, welcome to Nallavan TV. நேற்று ஜனாதிபதி அவர்களின் கையால பாத்தீங்கன்னா டெல்லியில் உள்ள குடியரசுத் தலைவர் மாளிகையில வந்து திரு Ajithkumar அவர்கள் வந்து பெரும் ஆரவாரத்துடன் பத்மபூஷன் விருதை வாங்கினாரு. இத்தனைக்கும் பாத்தீங்கன்னா நாடே இதை கொண்டாடிட்டு இருக்குது. Ajith ரசிகர்கள் ரொம்ப உற்சாகமா இருக்கிறாங்க. இப்படி ஒரு நல்ல மனிதருக்கு இந்த விருது கிடைத்ததற்கு அந்த விருதுக்கே பெருமை அப்படின்னு மக்கள் சொல்றாங்க. ஆனா இது ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரே ஒரு குரூப் மட்டும் Ajithkumar அவர்களுக்கு எதற்கு பத்மபூஷன், எங்க விஜய்க்கு ஏப்பா கொடுக்கல அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு குரூப் மட்டும் கதறிட்டு இருக்குது. அதற்கு பல காரணங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா Ajithkumar அவர்களுக்கு சளைத்தவரா vijay, அவரை விட பெரிய ஆள் தான் vijay, அவருக்கு ஏன் கொடுக்கல அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இந்த இடத்துல வந்து Ajithkumar அவர்கள் கூட வந்து திரு vijay அவர்களை கம்பேரே பண்ணாதீங்க. ஏன்னா Ajithkumar பல விஷயங்கள்ல திரு vijay அவர்களை விட பல மடங்கு உயரத்துல இருக்காரு. அதாவது ஏணி வச்சா கூட எட்டாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நீங்க ஒரு பெரிய இமயமலையே எடுத்து வச்சாலுமே திரு vijay அவர்களுக்கும் Ajith அவர்களுக்கும் எட்டாது. இதுதான் உண்மை. நீங்க அந்த குறிப்பிட்ட அந்த ரசிகர்கள் மட்டும் பாத்தீங்கன்னா வயித்தெரிச்சல்ல நேற்று அவார்டு கொடுக்குற அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா பேஸ்புக், இன்ஸ்டாகிராமு, ட்விட்டர்னு எல்லா இடத்துலயும் போய் ஒரே கதறா கதறிட்டு இருக்கிறாங்க. நீங்க கதறினாலும் சரி பதறினாலும் சரி உண்மை எதுவோ அதுதான் ஜெயிக்கும். சரி, திரு vijay அவர்களுக்கு எந்த வகையில இந்த அவார்டை கொடுக்கணும் அப்படின்னு என்னோட கேள்வி. அது மட்டும் இல்லாம எந்தெந்த வகையில Ajithkumar இதற்கு மிகவும் தகுதியானவர். பத்மபூஷன் மட்டும் இல்ல, அவருக்கு அடுத்தது பாரத ரத்னாவே கொடுக்கப்படும். சரி, Ajithkumar அவர்கள் கூட எந்தெந்த வகையில விஜயை கம்பேரே பண்ண முடியாது அப்படின்னு பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் என்னன்னா, திரு Ajithkumar அவர்கள் சினிமா துறையில ஏற்கனவே பல அவார்ட்ஸ் வின் பண்ணியிருக்காரு. பிலிம்பேர் அவார்ட்ஸா இருக்கட்டும், தமிழக மாநில அவார்ட்ஸா இருக்கட்டும், இன்னும் நிறைய அவார்ட்ஸ், vijay அவார்ட்ஸ் அது இதுன்னு சொல்லி அவர் பார்க்காத அவார்ட்ஸே கிடையாது. திரு vijay அவர்கள் எத்தனை பிலிம்பேர் அவார்டு வாங்கியிருக்காரு, எத்தனை தமிழக மாநில அவார்டு வாங்கியிருக்காரு, அது மட்டும் இல்லாம வேற ஏதாவது தேசிய விருது வாங்கியிருக்காரா, எப்படி கம்பேர் பண்றீங்க? ஏன்னா திரு Ajithkumar பாத்தீங்கன்னா தான் வாங்குற சம்பளத்துக்கு முறையான டாக்ஸ் கட்டுறாரு. ஒரு ரூபானாலும் அந்த ஒரு ரூபாய்க்கு என்ன டாக்ஸ், டாக்ஸ்ல கரெக்டா இருப்பாரு. நாட்டுக்கு சேர வேண்டிய அந்த டாக்ஸை வந்து கரெக்டா கட்டுறவர். திரு vijay அவர்கள் வாங்குற சம்பளத்துக்கு டாக்ஸ் சரியா கட்டுறாரா? இல்ல. இன்கம் டாக்ஸ் ரைடெல்லாம் விட்டாங்க, ஐடி ரைடு விட்டாங்க. அதுக்கப்புறம் 5 கோடி ரூபாய் வரி ஏய்ப்பு செய்ததாக அவர் மேல வந்து கோர்ட்டே வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து அதை கட்டினாரு. கார் வாங்கினா அதுக்கு முறையா வரி கட்டுறது இல்லை. இந்த மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போலாம். தான் வாங்கும் சம்பளத்துக்கு இந்திய அரசை ஏமாற்றி வரி கட்டாமல் இருப்பது எவ்வளவு பெரிய தவறு. இதுல எந்த லட்சணத்துல வந்து திரு vijay அவர்களுக்கு பத்மபூஷன் விருது கொடுக்கல அப்படின்னு சொல்லி இந்த அணில் குஞ்சுகள்லாம் வந்து நீங்க வந்து ரொம்ப போராட்டம் பண்ணிக்கிட்டு கதறிட்டு இருக்கிறீங்க.
முதல்ல உங்களால டேக்ஸை கரெக்டா கட்ட சொல்லுங்க. இந்த வகையிலையும் நீங்க வந்து திரு vijay அவர்களை திரு Ajith அவர்கள் கூட ஒப்பிடவே முடியாது. தன்னோட ரசிகர்கள் நல்லா இருக்கணும். படத்தை ஒரு தடவை வந்து தியேட்டர்ல பாக்குறீங்களா, அதோட உங்களுக்கும் எனக்குமான அந்த பந்தம் போதும். திரையில என்ன கொண்டாடுறீங்க, ஓகே, நீங்க அடுத்து போய் உங்க பொழப்ப பாருங்க, உங்க வேலையை பாருங்க, உங்க குடும்பத்தை பாருங்க. நான் என் குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கேன், நீங்களும் உங்க குடும்பத்தோட சந்தோஷமா இருங்க. இந்த கோஷம் போட்டுக்கிட்டு Ajith வாழ்க vijay வாழ்கன்னு சொல்லி இந்த மாதிரி வந்து வாழ்க்கைய தொலைக்காதீங்க. அவங்க அவங்களோட பொழப்பை பார்த்து அவங்க அவங்க குடும்பத்தை வந்து முன்னேற்றி கொண்டு போங்க. வாழ்க்கையில முன்னேறுங்க, நல்லா சம்பாதிங்க, தேவையில்லாம செலவு பண்ணாதீங்க, கட் அவுட் வைக்காதீங்க, பாலாபிஷேகம் பண்ணாதீங்க. வாழ்க்கையில எப்படி முன்னேறதுன்னு உங்க வழியை பாருங்க அப்படின்னு சொல்லி தன்னோட ரசிகர்கள் மன்றத்தை எல்லாத்தையுமே கலைச்சிட்டு தன்னோட ரசிகர்களோட நலன்ல அக்கறை காட்டக்கூடியவர் தான் திரு ajithkumar. அவர் எப்பவுமே வந்து தன்னோட ரசிகர்களை ஒரு பகடைக்காயா பயன்படுத்தியதே கிடையாது. அப்படியே vijay அவர்களுக்கு வாங்க, ரசிகர் மன்றத்தை வச்சுக்கிட்டு அந்த ரசிகனை வந்து கட் அவுட் வை, பாலாபிஷேகம் பண்ணு, 1000 2000 ரூபா போட்டு டிக்கெட் வாங்கி படத்தை பாரு, அப்படியே நான் கட்சி ஆரம்பிக்கிறேன், அந்த கட்சியில வந்து சேர்ந்துக்கா, அங்கேயும் வந்து பேனர் அடி, நான் ஏதோ ஒரு மீட்டிங் போகும்போது தெரு தெருவா நாய் மாரி சுத்திக்கிட்டு ஓடி வா, மரத்துல இருந்து குதி, வேன் மேல ஏறு, அங்க இருந்து இங்க தாவு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து நீ வந்து வேலைக்கு போகலாம்னு பரவாயில்ல, மாநாட்டுக்கு வா, வாழ்க்கையில உருப்படாத, இந்த மாதிரி சொல்லக்கூடிய திரு vijay அவர்களை எப்படி நீங்க Ajith அவர்கள் கூட கம்பேர் பண்ணுவீங்க? தன்னோட அரசியலுக்காக ரசிகர்களை பகடைக்காயா பயன்படுத்தி ரசிகர்களை அப்படியே ஓட்டா மாத்தி அவங்களை அப்படி தொண்டர்களா மாத்தி கடைசி வரைக்கும் அவங்க கடைசி வரைக்கும் நம்ம காலடியில் கிடக்கணும், அவனை வந்து கடைசி வரைக்கும் பயன்படுத்தணும், நம்ம கிட்ட கோஷம் போட்டுக்கிட்டு சுத்திக்கிட்டு வாழ்க வாழ்கன்னு சுத்தணும் அப்படின்னு நினைக்கிறவரு திரு vijay அவர்கள். ajithkumar எந்த ஒரு பப்ளிசிட்டியுமே இல்லாத ஆளு. அவர் நினைச்சா மாசத்துக்கு ஒரு தடவை தமிழ்நாடு ஃபுல்லா எங்க வேணா போகலாம், போயிட்டு பொது வெளியில போயிட்டு பப்ளிசிட்டி எப்படி வேணா உருவாக்கலாம். அது பண்றாரா? இல்ல. ஏன்னா அந்த தேவை அவருக்கு இல்லை. அவர் வேலை வந்து படம் நடிக்கிறது, படம் வெளியானா அவர் ரசிகர்கள் பார்ப்பாங்க, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அவர் தன்னோட குடும்பத்தை பார்த்துக்கிட்டு தன்னோட வாழ்க்கையை அழகா வாழ்ந்துட்டு இருக்காரு. கார் ரேஸு, பைக் ரேஸு, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா துப்பாக்கி சுடுதல், தக்ஷா விமானம் அந்த மாதிரி உருவாக்குறது, அந்த மாதிரி நிறைய செயல்களில் அவர் ஈடுபட்டு நாட்டுக்கு பெருமை சேர்க்கிறாரு. ஆனா திரு vijay அவர்கள் வந்து பெய்டு பப்ளிசிட்டி, பெய்டு ப்ரொமோஷன்லாம் பண்றது, அதாவது பல மீடியாக்களுக்கு பணத்தை கொடுத்து என்னை பத்தி அப்படி போடுங்க இப்படி போடுங்க அப்படின்னு சொல்றது, ஆன்லைன்ல விர்ச்சுவல் வாரியர்ஸ் அப்படின்னு சொல்லி தன்னோட ரசிகர்களை தூண்டி விடுறது, போடு வீடியோ போடு, இப்படி போடு இப்படி போடு, யாராவது நம்மளுக்கு ஏதாவது சொன்னாங்கன்னா அப்படி பதிலடி போடு, சண்டையை போடு அப்படின்னு தூண்டி விடுற விதமா பேசுறது, இந்தியாவிலேயே நம்ம விர்ச்சுவல் வாரியர்ஸ் படை தான் பெரிய படை அப்படின்னு சொல்லி அந்த ரசிகர்கள் மனசுல வந்து ஒரு திமிரை உருவாக்கி அவங்கள வந்து பாத்தீங்கன்னா தன்னோட அரசியலுக்கு பகரைக்காயா பயன்படுத்துறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் திரு vijay அவர்கள் பண்றாரு. அடுத்து திரு ajithkumar அவர்கள் பல பேர் உதவி பண்ணியிருக்காரு. எந்த இடத்துலயும் நான் இந்த மாதிரி உதவி பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னதும் கிடையாது, இந்த மாதிரி நான் உதவி பண்ணியிருக்கேன் பாருங்க அப்படின்னு சொல்லி வீடியோ எடுத்து பப்ளிசிட்டி பண்ணதும் கிடையாது. ஆனா திரு vijay அவர்கள் பாத்தீங்கன்னா வெள்ளம் வந்துச்சுல இப்ப பக்கமா சமீபத்துல, அப்ப கூட ஒரு 20-30 பேருக்கு அரிசி மூட்டைகளை கொடுத்துட்டு இங்க பாருங்க நான் உதவி பண்றேன் அப்படின்னு சொல்லி அதை வீடியோவை எடுத்து பப்ளிசிட்டி தேடினவர் தான் திரு vijay அவர்கள். தான் ஒரு 5 பைசா செலவு பண்ணாலும் அதன் மூலம் நம்மளுக்கு ஆதாயம் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவர் தான் திரு vijay அவர்கள். விளம்பரம் பண்றாரு, அது வந்து தன்னோட அரசியலுக்கு உதவும் அப்படின்னு விளம்பரம் பண்றாரு. ஆனா Ajith அவர்கள் அந்த மாதிரி பண்ணலையே. இந்த கைக்கு இந்த கை கொடுக்கறது இந்த கைக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி Ajith அவர்கள் ஒரு உதவி பண்ணா அதை வெளியே யாருக்கிட்டையும் சொல்லாதீங்கன்னு சொல்லி அந்த உதவி பெறாங்கல்ல அவர்கிட்டயே சொல்லிடுவாங்க. அதையும் மீறி சில பேர் வந்து வெளியில சொன்னாதான் உண்டு. அந்த மாதிரி பல உதவிகள் பண்ணியிருக்காரு. உதவி செய்யறத சொல்லி காமிச்சதே கிடையாது. அந்த மாதிரி எண்ணம் அவருக்கு கிடையாது. எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு வாழக்கூடியவர் தான் திரு ajithkumar. தான் வாங்குற சம்பளத்துல அரசாங்கத்துக்கு முறையா டேக்ஸ் கட்டிட்டு உதவி செய்யறதுக்குன்னே குறிப்பிட்ட தொகையை எடுத்து வச்சு செலவு பண்ணக்கூடியவர் திரு Ajith. அந்த மாதிரி எந்த நடிகர் இருக்காங்க? எப்படி நீங்க vijay வந்து Ajith கூட கம்பேர் பண்ணுவீங்க? இத்தனை வருஷமா சினிமா துறையில ajithkumar இருக்காருல்ல, தன்னோட படத்துக்கு ப்ரொமோஷனுக்கே வரமாட்டாரு. அக்ரிமெண்ட் படம் தயாரிப்பு ஆரம்பிக்கும் போது சைன் போட்டுருவாரு, இந்த மாதிரி வந்து எந்த ஒரு ப்ரொமோஷனுக்கும் என்னை கூப்பிடாதீங்க அப்படின்னா அந்த படத்துல நான் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அதுல கையொப்பம் இட்டு அந்த அக்ரிமெண்ட் போட்டதுக்கு அப்புறம் தான் படத்துலயே நடிக்க ஆரம்பிப்பாரு. எந்த ஒரு ப்ரொமோஷன் வைக்க மாட்டாரு, ஆடியோ லான்ச் வைக்க மாட்டாரு, இந்த மாதிரி எதுலையுமே பொது வெளியில போயிட்டு இந்த படத்துக்கு ப்ரொமோஷன் தேட மாட்டாரு, ரசிகர்களை தூண்டி விட மாட்டாரு, பல சேனல்களுக்கு யூடியூப் சேனலுக்கு பணத்தை கொடுத்து இந்த படத்தை பத்தி பெருமையா பேசுங்கன்னு சொல்ல மாட்டாரு, நிறைய வெப்சைட்டுக்காரங்களுக்கு பணத்தை கொடுத்து என் படம் இவ்வளவு கோடின்னு சொல்லுங்க, என் படம் பயங்கர ஹிட்டுன்னு சொல்லுங்க அப்படின்னு அந்த மாதிரி ஃபேக் பப்ளிசிட்டி, ஃபேக் ப்ரொமோஷன் இதெல்லாம் பண்ணாத ஒரு நபர் தான் திரு ajithkumar. அவருக்கு பத்மபூஷன் கொடுக்காம வேற யாரு கொடுப்பாங்க? அப்படியே இந்த பக்கம் அதே கலைத்துறையில திரு vijay அவர்கள் எடுத்துக்காங்க, 200 கோடி வசூல் பண்ண ஒரு படத்தை 400 கோடி அப்படின்னு சொல்லி வடை சொல்றது, சம்பளம் எனக்கு கேரியர் உச்சம், இவர் தான் உலகத்திலே அதிக சம்பளம் வாங்குறாருன்னு பல சேனல்களுக்கு பணத்தை கொடுத்து இந்த மாதிரி வந்து இப்படி சொல்லுங்க அப்படி சொல்லுங்கன்னு சொல்லி பெய்டு ப்ரொமோஷன் பண்றது, ரசிகர்களை தூண்டி விட்டு வடை சொல்றது, ஆன்லைன்ல வடை அதிகமா சொல்றது, வசூல் இவ்வளோன்னு வடை சொல்றது, நான் தான் நம்பர் 1 வடை சொல்றது, இந்த மாதிரி தன்னை பத்தி புகழ்ந்து வடை சொல்றது, இந்த மாதிரி அதுக்குன்னே பல செலவுகள் பண்ணி வடை சொல்றது, செலவுகள் இல்லாம ரசிகர்களை தூண்டி விட்டு வடை சொல்றது, ரசிகர்களை முட்டாள்களாவே வச்சிருக்கிறது, அப்புறம் எப்படி நம்ம வந்து இவரை வந்து Ajith அவர்களுக்கு போட்டியாளராக நம்ம எடுத்துக்க முடியும்? இந்த அணில்கள் எல்லாம் சொல்லும், ajithkumar அவர்களுக்கு ஆட தெரியல, ajithkumar அவர்கள் பாட்டு பாடுவாரா? ajithkumar கார் ரேஸ்ல போயிட்டு 3 பிரைஸ் அடிச்சிருக்காரு, 2 தேர்ட் பிரைஸ், ஒரு செகண்ட் பிரைஸ் இன்டர்நேஷனல் லெவல்ல வெளிநாடுகள்ல. அடுத்து Ajith அவர்கள் தக்ஷா அப்படின்னு ஒரு விமான சேவை அந்த குழுவுல தலைவரா பணியாற்றி விமானங்கள்லாம் உருவாக்கி அதை வந்து கோவிட் டைம்ல வந்து பாத்தீங்கன்னா மருந்துகள் கொண்டு போய் சப்ளை பண்றதுக்கு பயன்படுத்தினாங்க. நாடே அவரை பாராட்டுனுச்சு, குறிப்பா பிரதமரே வந்து அதுக்கு வாழ்த்து தெரிவிச்சாரு. அடுத்து துப்பாக்கி சுடுதல்ல வந்து ajithkumar வந்து பிரைஸ் அடிச்சிருக்காரு. இத்தனைக்கும் பாத்தீங்கன்னா இந்திய அளவில் நடைபெற்ற துப்பாக்கி சூடு போட்டியில வந்து அவர் வந்து வின் பண்ணியிருக்காரு. எதுலையுமே தோல்வியே கண்டது கிடையாது. சினிமா துறையில இத்தனை வருஷம் எவ்வளவோ எதிரிகள் முதுகுக்கு பின்னாடி குத்தியும் சாதாரண ஒரு மெக்கானிக்கா இருந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ajithkumar AK அப்படின்னு ஒரு பிராண்டா மாறி தன்னோட சுய ஒழுக்கம், தன்னம்பிக்கை, எந்த ஒரு சர்ச்சையிலும் சிக்காம எந்த ஒரு கிசுகிசுலையும் மாட்டாம ajithkumar அப்படின்னு ஒரு நல்ல மனிதரா மக்கள் மனசுல இடம் பிடிச்சிருக்காரு. அதே இந்த பக்கம் கேட்டா vijay அவர்கள் நிறைய கிசுகிசுல மாட்டுறாரு. கேட்டா Ajith ரசிகர் vijay ரசிகர்கள் சொல்றது ஒரே விஷயம்தான், vijay என்ன மாதிரி டான்ஸ் ஆடுறாரு தெரியுமா, பிரபுதேவா கூட தான் டான்ஸ் ஆடுறாரு, டான்ஸ் ஆடுறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. அடுத்தது வேற என்ன, நடிப்புல வந்து Ajithக்கு ஈக்குவலா vijay கிடையவே கிடையாது. ஏன்னா ajithkumarஓட நடிப்புக்காக தான் பல விருதுகளை ஏற்கனவே அவரு வாங்கி வச்சிருக்காரு, கொடுத்துருக்காங்க. அதுவும் இப்ப தற்போதைய சமயத்துல பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விருது விழாக்கள் சினிமா சம்பந்தமா எந்த விழாக்கள்லையும் கலந்துக்கிறது இல்லை. அதனாலதான் அவர் பேரே அதுல வரதில்லை, அவர் வேண்டாம்னு சொல்லிட்டாரு. பத்மபூஷன் அப்படிங்கிறது இந்த நாட்டோட சிறந்த ஒரு குடிமகன் அப்படின்னு அந்த கலைத்துறை சார்பா வந்து அவருக்கு கொடுக்குறாங்க இந்திய அரசு. அதனால மட்டும்தான் அவர் போய் கலந்துகிட்டாரு. இது வந்து அவருக்கு மட்டும் இல்ல, அவர் ரசிகர்களுக்கும் பெருமை, தமிழ்நாட்டுக்கே பெருமை, ஏன் இந்தியாவுக்கு பெருமை அப்படின்னு சொல்லலாம். இந்த விஷயத்திலையும் நீங்க வந்து திரு vijay அவர்களை Ajith அவர்கள் கூட கம்பேரே பண்ண முடியாது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா ajithkumar வந்து நேர்மையான மனிதர். எங்கேயுமே யாருக்கும் தலை குனிந்து எனக்கு இந்த வேலை நடந்தா சரி அப்படின்னு சொல்லி ஜால்ரா போடுற மனிதர் அவர் கிடையாது. கடந்த கால வரலாறுகளை பாத்தீங்கன்னாவே தெரியும், அவர் யாருக்கும் வளைந்து கொடுத்து கூஜா தூக்கிக்கிட்டு ஜால்ரா போடுற மனிதர் கிடையாது. தன் படம் ரிலீஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லி கையெடுத்து கை கட்டிக்கிட்டே இப்படி போய் பம்பர் ஆள் ajithkumar அவர்கள் கிடையாது. ஆனா திரு vijay அவர்கள் அதற்கு நேர்மாறானவர். தன்னோட சுயலாபத்துக்காக அவர் வந்து எப்படி வேணா மாறுவார். அதையும் நீங்க கடந்த காலத்துல பார்த்திருப்பீங்க. அடுத்து நம்ம எல்லாம் வாழ்றது எதுக்காக? நம்மளோட குடும்பம் நல்லா இருக்கணும், நாம நல்லா இருக்கணும், குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாத்தையும் நல்லா பாத்துக்கணும் அப்படின்னு. குடும்ப விஷயத்துல பாத்தீங்கன்னா ajithkumar வந்து தன்னோட குடும்பத்தோட நல்லா சந்தோஷமா இருக்காரு, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. தன் குடும்பத்தை மேல அக்கறை எடுத்து ஒவ்வொரு விஷயத்தையுமே பண்ணக்கூடிய நபர் தான் திரு ajithkumar. தன்னோட ரசிகர்களுக்கும் அதை தான் சொல்றாரு, நீ வந்து இப்படி நடிகன் பின்னாடி வந்து சுத்தாத, படம் வந்து ஒரு பொழுதுபோக்கு தான், அதை வந்து நீ ஃப்ரீயா இருந்தீங்கன்னா வந்து பாரு, மற்ற சமயங்கள்ல உன் குடும்பத்தை பாரு, உன்னோட தொழிலை பாரு, வாழ்க்கையில முன்னேறதை பாரு அப்படிங்கிறாரு. ஆனா அப்படியே அதற்கு நேர் மாறானவர் திரு vijay அவர்கள். நாம அவரோட பர்சனல் விஷயத்தை நம்ம பேசல, இருந்தாலும் இப்ப நம்ம அதை சொல்ல வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறோம். அப்பம்மா, மனைவி, குழந்தைகள் இதெல்லாம் விட்டுட்டு தனியா இருக்காரு திரு vijay. அது அவர்களோட தனிப்பட்ட விஷயம், அதை நம்ம சொல்லக்கூடாது. ஆனா இருந்தாலும் தன்னோட ரசிகர்களுக்காவது நீங்க உங்க குடும்பத்தை பாருங்க அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையாவது சொல்லலையே. திரு Ajith அவர்கள் வந்து Ajith வாழ்க vijay வாழ்க அப்படின்னு நீங்க வந்து சுத்திட்டு இருக்காதீங்க, நீங்க எப்படி வாழ போறீங்க, நீங்க எப்ப வாழ போறீங்க அப்படின்னு கேட்டாரு. ஆனா திரு vijay ரசிகர்கள் வந்து எப்படி வந்து ajithkumar வந்து இந்த மாதிரி ஒரு டயலாக் இதை சொல்லலாம், ஒரு வார்த்தையை சொல்லலாம் அப்படின்னு சொல்லி கொந்தளிச்சாங்க. உங்க தலைவன் சொல்லியிருக்காரா? இல்ல இல்ல, யார் சொன்னா என்ன, உங்க நலனுக்கும் சேர்த்து தான் சொல்றாரு. அதை புரிஞ்சிக்காத தற்குறிகளாகிறீங்க. கடைசி வரைக்கும் தற்கொலை அணிலாவே இருந்துட்டு போங்க, யார் வேணாம்னா. மெயினா பாத்தீங்கன்னா ajithkumar சிறு வயதிலேயே பாத்தீங்கன்னா தன் குடும்பத்தை விட்டு தனியா வந்து தன்னோட வருமானத்தை வந்து தானே உருவாக்கினவர். ஒரு சாதாரண ஒரு மெக்கானிக்கா, ஒரு சின்ன பையனா சாதாரண ஒரு மெக்கானிக்கா தன்னோட வாழ்க்கையை ஆரம்பிச்ச அவரு அதுக்கப்புறம் சின்ன சின்ன வேலைகள்ல பணிபுரிந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சினிமா துறையில வந்து சின்ன சின்ன கேரக்டர், சைடு கேரக்டர்ல நடிச்சு அதுக்கப்புறம் தன்னை ஒரு நல்ல நடிகனாக அறிமுகப்படுத்தி நிறைய வெற்றி படங்களை கொடுத்து கஷ்டப்பட்டு நிறைய துரோகங்களை சந்திச்சு சினிமா துறையில அவருக்கு முதுகில் குத்துறவர்கள் எத்தனையோ பேர் கூட பழகியே ஏமாத்துவாங்க, படம் ரிலீஸ் ஆகிறப்ப பிரச்சனை பண்ணுவாங்க. ஓ, இந்த அளவுக்கு இவர் வளர்றாரா, இவரை வந்து வளர விடக்கூடாது அப்படின்னு சொல்லி திட்டமிட்டு தேட்டர்கள் அங்கேயும் இங்கேயும் பத்திரிகையாளர் அனுப்பி இந்த படத்துக்கு மேல நெகட்டிவ் விமர்சனம் கொடுக்கறது. மேலும் பார்த்தீங்கன்னா Ajith படங்களுக்கு நெகட்டிவ் விமர்சனம் பண்றதுக்காகவே பணம் கொடுத்து இது இப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி யூடியூப் சேனல்கள் அது இதுன்னு கொடுத்து நிறைய பண்றாங்க. அந்த மாதிரிலாம் இருக்குது. அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு ஒரு ajithkumar அப்படிங்கிற ஒரு மனிதர் பார்த்தீங்கன்னா பல வெற்றிகளை கொடுத்து சமீபத்துல குட் பேட் அகலி அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய வசூல், தமிழ்நாட்டுல இது வரைக்கும் அதிகம் வசூல் பண்ண படங்கள்லயே ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்கு குட் பேட் அகலி. முதல் இடத்துல ஜெயிலர் இருக்கு. அந்த படத்துக்கும் குட் பேட் அகலி படத்துக்கும் பாத்தீங்கன்னா ஒரு 6-7 கோடி தான் வித்தியாசம் இருக்கு. ரஜினிகாந்த் அவர்களுக்கு அடுத்த இடத்துல தமிழ் சினிமாவில தன்னை உயர்த்தி நிக்கிறாரு திரு ajithkumar. அதே இந்த பக்கம் vijay அவர்களை பாத்தீங்கன்னு வச்சுக்கோவே, தன்னோட அப்பா வந்து ஏற்கனவே ஒரு பெரிய டைரக்டர், அவர் மூலமா பல படங்கள்ல இவரு அறிமுகமாகி பல பல படங்கள் வந்து தன்னோட மகனை வச்சு எடுத்தாரு திரு சந்திரசேகர் அவர்கள். அது மட்டும் இல்லாம இவர் வாங்கின பட்டம் எல்லாமே அடுத்தவங்களோட பட்டத்தை எடுத்து போட்டுக்கிறது. அதுக்கப்புறம் vijay அவர்களுக்கு ஆப்போசிட்டா ஏதோ ஒரு நடிகர் இருக்கிறாங்கன்னா அவங்க படங்களுக்கு நெகட்டிவ் பரப்புறது, பணம் கொடுத்து இப்படி எழுதுங்க அப்படி எழுதுங்கன்னு சொல்றது, பத்திரிகையாளர்கள் சினிமா வட்டாரத்துல பல பேர் வந்து கைக்குள்ள வச்சுக்கிட்டு ஒரு தனி சாம்ராஜ்யத்தையே பண்ணிட்டு இருந்தாங்க. இத்தனைக்கும் திரு vijay அவர்கள்லாம் பிறப்பிலேயே கோடீஸ்வரர், இன்னைக்கும் கோடீஸ்வரரா இருக்காரு. ஆனா ajithkumar அவர்கள் ஒரு சாதாரண மெக்கானிக்கா இருந்து தன்னோட அதீத உழைப்பால பாத்தீங்கன்னா இன்னைக்கு இந்தியாவே போற்றும் ஒரு மாமனிதரா மாறி நிக்கிறாரு. இது எல்லாருக்கும் பெருமையா இருக்குது. அதே இந்த பக்கம் பாத்தீங்கன்னா vijay வந்து ஆரம்பத்திலேயே கோடீஸ்வரர், தற்போதும் கோடீஸ்வரர். அவர்கிட்ட இல்லாத பணபலமும் கிடையாது, சினிமா வட்டாரத்துல அவருக்கு இல்லாத நெருக்கமும் கிடையாது, எல்லாமே வந்து அவர் கைக்குள்ள இருக்கு. அதெல்லாம் பயன்படுத்தி சினிமா வட்டாரத்துல வந்து தன்னை ஒரு நம்பர் 1 நடிகர் அப்படின்னு காமிக்கணும்னு பல வடைகளை சுட்டு எல்லாம் பண்ணியுமே அவரால் திரு ajithkumar அவர்கள் பக்கத்துல கூட வர முடியல. இத்தனைக்கும் லியோ கோட்டுன்னு இவ்வளவு கோடி பண்ணுச்சு அவ்வளவு கோடி பண்ணுச்சுன்னு எவ்வளோ ஒரு வடையை சுட்டு வச்சிருந்தாங்க. அந்த வடைகள் எல்லாம் உடைச்சு உண்மையிலேயே இவர் வந்து அந்த அவங்க சொன்ன வசூலோட வடை சுட்டு ஒரு வசூல் சொன்னாங்கல்ல, அந்த வசூலை தாண்டி நிஜத்திலேயே சம்பவம் பண்ணிட்டாரு திரு ajithkumar. குட் பேட் அகலி அப்படிங்கிற ஒரு படம். இன்னும் அடுத்தடுத்த படங்கள்லாம் பாத்தீங்கன்னா அவர் வந்து மேலும் பெரிய இடத்துக்கு கொண்டு போகும். இத்தனைக்கும் அவர் வந்து எந்த ஒரு ப்ரொமோஷன் நிகழ்ச்சியிலையும் கலந்துக்கிறதே கிடையாது. அவர் மட்டும் ப்ரொமோஷன் அது இதுன்னு இறங்குனாருன்னா இப்ப தமிழ்நாட்டுல 200 கோடி ரூபாய் வசூல் பண்ற ஒரு படம் பாத்தீங்கன்னா இன்னும் பல கோடிகள் சேர்த்து வசூல் பண்ணும். இது எல்லா விஷயத்தையும் வச்சு பாருங்க, அணில்கள் வந்து ஏன் கதறுது அப்படின்னு. எந்த வகையில திரு ajithkumar அவர்கள் கூட கொண்டு போய் திரு vijay அவர்களை ஒப்பிடுவீங்க? இந்த விருது யாருக்கு சரியா இருக்கும்? ajithkumar அவர்களுக்கு தான் இந்த விருது சரியாக இருக்கும். இந்த விருதுக்கே பெருமை அப்படின்னு மக்களே சொல்றாங்க. எல்லாரும் பொதுவா போய் நாட்டுல போய் கேட்டு பாருங்க, யாருக்கிட்ட கேட்டாலும் அதான் சொல்றாங்க. இவ்வளவு பெரிய ஒரு விருதை சும்மா தூக்கிட்டு அப்படியே கொடுத்துட மாட்டாங்க. அவரோட பின்புலம் என்ன, அவரோட செல்வாக்கு என்ன, அவர் மக்கள் என்ன நினைக்கிறாங்க, இதெல்லாம் கருத்தில் கொண்டுதான் ஒரு விருதை வந்து ஒருவருக்கு கொடுப்பாங்க. அந்த வகையில இந்திய அரசு சரியான ஒரு நபருக்கு சரியான விருதை கொடுத்திருக்காங்க. மேலும் கூடிய விரைவில் திரு Ajith அவர்கள் பாரத ரத்னா விருதையும் வாங்கினாலுமே ஆச்சரியப்படுறது கிடையாது. அதற்கும் தகுதி உடையவர் தான் திரு ajithkumar. Vijayக்கு ஏன் அவார்டு கொடுக்கல அப்படின்னு கேட்டவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஒரு சரியான ஒரு விளக்கமா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.